நமது பண்ணையில் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்குமா அன்பு பச்சை கிளியை ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளே அவன் மாடு போது அவனுடைய வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து பேண்ட் ஷர்ட்டும் வாங்கி கொடுத்து ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து போட்டிருக்கா அவனை அவனை அழகு பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அதுபோக அவனை கயத்து கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் ஒரு பஞ்சு பஞ்சுமத்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம்பு போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் இவ்வளவு போக ஒரு முக்கிய குறிப்பு நமது குடும்பத்துக்காக கடினமாக உழைத்து கொண்டிருக்கும் அந்த ஒப்பட்ட ஜீவனை நாம் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்பொழுதுதான் நாம் எல்லோரும் பத்திரமாக இருக்க முடியும் ஏ ஏன்டா மொத்தமா நாலு பேருதான் இருக்கேன் நாலு பேருதா ஆனால் கூட்டலத்தில் எழுதி இருக்காய் அவர் கூட்டலத்தை ஆ அது என்னடா கூட்டலத்து நாம் படுத்துக்கலாம் அந்த டீச்சர் சா அப்படிதான் எழுதியிருப்பாங்க கேளுங்க இனி அப்படி பாத்துக்கீங்க